அன்பான வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் புழல் ஆன் மெயின் ரோட்டில் சூரப்பட் ஜங்ஷன் மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் four bedroom hall kitchen, ground floor, north facing, car parking உள்ளது. டுவெல் இயர்ஸ் ஓல்டு. விலை எண்பது லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, இந்த அப்பார்ட்மெண்ட் கேட்டட் கம்யூனிட்டி, ஜிம் உள்ளது, கம்யூனிட்டி ஹால் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இருக்கின்றது இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட். வாங்க, முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அன்பான பா அன்பான வாடிக்கையாளர்களே, பார்க்கிங்கில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த property gated community property gated community property ஃபுல்லாக சிசிடிவி கேமரா உள்ளது. ஜெனரேஷன் ஜெனரே ஜெனரேட்டர் வசதி உள்ளது. செக்யூரிட்டி சர்வீஸ் உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த வீடு. மொத்தம் இந்த பில்டிங்கில் ஆறு வீடுகள் உள்ளன. அதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடு. ஹால். வாடிக்கையாளர், மிகப்பெரிய ஹால். ஹால் ப்ளஸ் இந்த இடத்தில் சர்வீஸ் ஏரியா இல்லை ஓப்பன் ஏரியாவாக ஸ்பேஸ் உள்ளது. மரங்கள் வைத்து கொள்ளலாம், மரங்கள் செடிகள் வைத்து கொள்ளலாம். வாடிக்கையாளர், கிச்சன் ஃபுல்லாக வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. சிம்னி அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம் இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம் வார்ட்ரூஃப் செய்யப்பட்டுள்ளது. இந்த இது ஒரு ரெஸ்ட் ரூம், நல்ல பெரிதாக உள்ளது. Common rest room. இது செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம் மிகப்பெரிய பெட்ரூம். Full cupboard work. வாடிக்கையாளர்களே, ஃபுல்லாக பெரிய கபோர்டு ஒர்க். பெயிண்டிங் பாருங்கள், மாடர்னாக அடித்திருக்கார்கள். இது பாருங்கள், இது ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம். இங்கேயும் ஃபுல் கபோர்டு. இது அட்டாச் பாத்ரூம். இதுவும் மிக பெரிதாக உள்ளது. மூன்றாவது பெட்ரூம். இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். இங்கும் கபோர்டு ஒர்க் கபோர்டு ஒர்க். இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் ப்ளஸ் இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம். இது நானாவது நான்காவது பெட்ரூம் நான்காவது பெட்ரூம். இதற்கு பார்க்கிங்கிலிருந்தும் வரலாம். வெளியே லாக் ஆகி உள்ளது. இது நான்காவது பெட்ரூம். இது வந்து கார் பார்க்கிங்கிலும் இருந்து இந்த பெட்ரூம் வரலாம். மொத்தம் four bedroom hall kitchen, ground floor, north facing.
விலை எண்பது லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் மற்றும் காலேஜ் மிக மிக அருகில், புழல் அம்பத்தூர் ஆன் மெயின் ரோட்டில் உள்ள கெட்டட் கம்யூனிட்டியில் உள்ள இந்த super apartment twelve years old. விலை எண்பது லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். கார் பார்க்கிங் உள்ளது, அதுவும் இரண்டு கார் பார்க்கிங். இந்த வீட்டிற்கு இரண்டு கார் நிப்பாற்றக்கூடிய அளவு இடம் உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.